அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக மாநில நிர்வாகி சிபி சக்கரவர்த்திக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சேலம் எஸ்டேட்டில் காவலாளியாக பணியாற்றி வரும் வெள்ளையன் என்பவரை ஆபாசமாகவும் சாதி பெயரை கூறி திட்டியதாகவும் பாஜக நிர்வாகி மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக மாநில நிர்வாகி சிபி சக்கரவர்த்திக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சேலம் எஸ்டேட்டில் காவலாளியாக பணியாற்றி வரும் வெள்ளையன் என்பவரை ஆபாசமாகவும் சாதி பெயரை கூறி திட்டியதாகவும் பாஜக நிர்வாகி மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக மாநில நிர்வாகி சிபி சக்கரவர்த்திக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, இது தொடர்பான விவரம் என்ன?
சேலம் ஏற்காட்டை சேர்ந்த வெள்ளையன் என்பவர் அங்குள்ள எஸ்டேட் ஒன்றில காவலாளியாக பணியாற்றி வருகிறார். அவரது வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நிலத்தின் உரிமையாளரின் மகனான பாஜக கட்சியைச் சேர்ந்த மாநில செயலாளர் சி சக்கரவர்த்தி மற்றும் மூன்று பேர் சேர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று கடுமையாக தாக்கியதாக கூறி வெள்ளையன் ஏற்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். அந்த புகாரில சிபி சக்கரவர்த்தி தன்னை ஆபாசமாக ஜாதி பெயரை கூறி திட்டியதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத சிபி சக்கரவர்த்திக்கு எதிரான தனது புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கோரி வெள்ளையன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் புகார் மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளார். அதே போல புகார் மீது நடவடிக்கை எடுக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு விரைவில் நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பாஜக மாநில நிர்வாகி சிபி சக்கரவர்த்திக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராம்ஜி.